தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கம் பதிவு எண் 18/2020, முனைவர் நா. ரமேஷ்குமார் மாநில தலைவர், சு. செல்லதுரை மாநில பொதுச் செயலாளர், சே. ஈஸ்வர பாண்டியன் மாநில பொருளாளர் ஆகியோர் கொண்ட தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும், சென்ற ஆண்டு 10,000 பேருக்கு அரிசியை வழங்கினோம். இந்த ஆண்டு 20,000 பேருக்கு குருபூஜைக்கு வரக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள், பொதுமக்கள், அரசு ஊழியர்கள், காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் வழங்குகின்ற ஒரு உணவை அந்த நற்பணி செய்து வருகிறோம். இந்த வேளையில் எங்களுடைய தெய்வ திருமகனாரை, எங்களுடைய குலசாமியை வணங்கிவிட்டு மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கையை முன்வைக்கின்றோம். எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாகிய, எங்களோட வாழ்வுரிமை கோரிக்கையாகிய, எங்களோட பண்பாட்டு கோரிக்கையாகிய, நெல்லின் மக்களாகிய, மருதநிலத்து மக்களாகிய, தமிழகத்தினுடைய பூர்வீக குடியாகிய தேவேந்திர குல வேளாளர்களை சதி செய்து எஸ்சி பட்டியலில் இணைத்தார்கள். அந்த சதியை முறியடிக்கின்ற விதமாக மாநில அரசு, மத்திய அரசு உடனடியாக 1.5 கோடி தேவேந்திரனுடைய ஒரே மொத்த கோரிக்கை, தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியல் விலக்கி இதர பிற்பட்ட பட்டியலில் 8% இடஒதுக்கீடுடன் வழங்க வேண்டும். இது நீண்ட நாள் கோரிக்கை, வாழ்வாதார கோரிக்கை. அடுத்ததாக மாநில அரசுக்கு ஒரு கோரிக்கை, எங்களுடைய தெய்வ திருமகனார் தேவேந்திர குல சக்கரவர்த்தி இமானுவேல் சேகரன் ஐயா அவருக்கு சென்னையில் அண்ணா சாலையில் சிலை நிறுவ வேண்டும். அதுபோன்று மதுரையில சிலை நிறுவ வேண்டும். சென்ற ஆண்டு விட இந்த ஆண்டு அதிக கெடுபிடி காரணமாக மக்கள் வழிபாடு, வீர வழிபாடு செய்வதற்கு நிறைய இடையூறுகளை ஏற்படுத்தி செய்திருக்கிறார்கள். அதை வருகாலங்களில் செய்யக்கூடாது என்று கேட்டுக்கொள்கின்றோம். கிட்டத்தட்ட மாநில அரசு திரு மதிப்புக்குரிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய தெய்வ திருமகனார் இமானுவேல் சேகரன் அவர்கள் அரசு விழாவை அறிவித்தார். அறிவித்து அந்த பணி மிக ஆம வைத்து செல்வதாக நாங்கள் அறிகின்றோம். ஆகவே வருகின்ற அக்டோபர் 9ஆம் தேதி ஐயாவுடைய பிறந்த நாளை அன்று எங்களுடைய தெய்வ திருமகனாரை சிலையை நிறுவி அந்த வீர வழிபாடு செய்வதற்கு உடனடியாக மணிமண்டபத்தை திறக்குமாறு தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கம் ஒட்டுமொத்த 1.5 கோடி தேவேந்திர குல வேளாண் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். விரைந்து தமிழ்நாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.